இப்போ வந்து நீங்கள் பெரிய ஹாலில் பார்ட்டி பண்ணுறீங்க, எல்லாமே மற்றவங்க பார்க்கணும்னு பண்ணுறீங்க, அது எங்களுக்கும் தேவை தான், ஓகே தான். ஆனால் அதே பர்த்டே ஃபங்க்ஷனில் அந்த டைம்லையும் இதுக்காக நீங்கள் ஓடிட்டு இருந்தீங்கன்னா அந்த பொண்ணு நீங்கள் வந்து உங்கள் கூட இருக்கணும்னு தான் நினைக்குமே தவிர அந்த சின்ன குழந்தைக்கு என்ன புரியும்? அப்பா இந்த டைமில் கேக் வெட்டுறப்ப நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு நினைக்குமே தவிர அப்பா நமக்கு இவ்வளோ பெரிய பார்ட்டி ஹாலில் ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்கடா அப்படின்னு நினைக்காது. நீங்கள் அதெல்லாம் பண்ணுறீங்க,
அந்த டைம்ல நான் கண்டிப்பா கூட தான் இருப்பேன்.
சார் அந்த
ஓகே.
ஏன் அது பெருசானா வீடியோல பார்த்து
சார் ஒரு நிமிஷம்
என்னன்னா
நினைக்க போகுது.
சார், சார் ஒரு நிமிஷம் சார்.
இது
அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நம்மளை இலக்காரமாக பேசினவன் அங்கே வந்து நின்னான்னா எப்படி இருக்கும்?
அவங்க வர்
உக்காளி நம்மளை இப்படி சொன்னவன் இந்த இடத்துல வந்து இவ்வளோ வாழ்ந்து காட்டுறானே, இவ்வளோ இது பண்ணுறானேன்ட்டு எவ்வளோ ஆதங்கம் சார் நம்மளுக்கு
சார்
சார் ஆனால் அதான்
இருக்க ஆதங்கம். அவனோட அந்த சிரிச்சுக்கிட்டு நம்மளை இலக்காரமாக பார்த்து சிரிச்சவன் அந்த இடத்துல அப்படியே ஒரு மாதிரி ஆவான். அந்த இடத்துல நம்மளுக்கு நம்ம சாதிச்சிட்டோம்டா, இவ்வளோ நாள் நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளுக்காக வேண்டி கஷ்டப்பட்ட அந்த வழி அந்த இடத்துல இருக்காது சார். உண்மையிலே சொல்கிறேன், நான்லாம் ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னால் பார்த்து நான் சார் இப்போயாவது ஓரளவுக்கு நான் ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்கேன். எவ்வளோ கேவலமாக இருப்பேன் சார், அசிங்கமாக
அது
சார் ஆக்சுவலா
இருப்பேன் சார், இவெல்லாம் என்னடா வாழ போகிறான், இவெல்லாம் என்னடா செய்ய போகிறான் அப்படின்னு சொல்லும்போது எனக்குன்னு ஒரு வழி காட்டினது என் பொண்டாட்டி, எனக்குன்னு ஒரு வழி காட்டினது என் பொண்டாட்டி. என்ன சொல்லிட்டு ஒன்றும் இல்லை சார், என்னால் லவ்வே பண்ண மாட்டான், என்னால் ஒரு ஆளுன்ட்டு லவ் பண்ணான். சரி நம்ம வந்து ப்ரொப்போஸ் பண்ணான், சரி நம்மள ப்ரொப்போஸ் பண்ணிட்டா, நம்மளால ஒரு பிள்ளை ப்ரொப்போஸ் பண்ணிவிட்டாலும் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் சார்.
சார் நாங்கள் என்ன
ஹாஸ்டலில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஹாஸ்டல் எல்லாம் மேலே கட்டில் உக்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு லவ் பண்ணிக்கிட்டு love I love you I love you சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் கீழே உட்காந்து எனக்கெல்லாம் யாரா வருவான்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி பதினாலில் என்னை எனக்கு தெரியாது இந்த பிள்ளை லவ் பண்ணுறது. ஊரில் டேய் என்ன உன்னை ஒரு பிள்ளை ஊரில் விசாரிச்சுக்கிட்டு இருக்கடா, இல்லை இன்னும் உன்னை க கட்டிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, யாரா அந்த பிள்ளை விசாரிச்சா இந்த பிள்ளை இந்த பிள்ளை லவ் பண்ணுறது எனக்கே தெரியாது, இந்த பிள்ளை நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் இந்த பிள்ளை கொஞ்சம் வாய் ஐயோ வாயா பேசுது என்ன நம்மளை எல்லாம் போட்டுக்கிட்டு தள்ளிட போகுதுன்னு பார்க்கும்போது ஆனால் மனசு இருந்துச்சு, தான் பிடிச்சவனுக்கான என்ன வேணா பண்ணு, இப்படிப்பட்ட பிள்ளை நம்மளை பண்ணுதுன்னா அந்த பிள்ளைக்கு நம்ம என்ன பண்ணணும் போது எனக்கு ஒரு வெறி வந்துச்சு சார். எங்கள் மாமனார் வந்து கொஞ்சம் டீசெண்டாக இருப்பாப்புல, என்ன பண்ண அவருக்கு தேவை ஒரு கவர்மெண்ட் மாப்பிள்ளை இல்லைன்னா பர்மனன்ட் ஜாப் மாப்பிள்ளை வேணும்னு கேட்டாப்புல. எனக்கு வந்து ஒரு நான் வந்து படித்து முடித்தேன் சார். படித்து முடிச்சுட்டு ஒரு க இந்த கம்பெனியில் வேலை பார்த்தா பர்மனெண்ட்னு சொன்னாங்க. நான் ஆஹா சார் என்னடா பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த அம்மா கிட்ட சொல்லிட்டேன். மாமனார் என்ன எதிர்பார்க்குறாப்புல, பர்மனன்ட் ஜாப்புக்கு எதிர்பார்க்குறாப்புல, கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஜாப்புக்குலாம் எனக்கு சத்து கிடையாது, அவ்வளோ ஓட முடியாது, ஓடிட முடியாது, எனக்கு நல்லா உழைக்க தெரியும், முடிஞ்ச அளவுக்கு உழைக்கிறேன், ரெண்டே ரெண்டு வருஷம் நீ கம்முன்னு இரு, நான் உன்னை வந்து நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். நம்ம போன் போடும் செய்யும், என்னால் எதுவுமே செய்ய முடியாது, இருந்தாலும் எனக்கு ஒரு வெறி, பர்மனன்ட் ஜாப் வாங்கணும், பர்மனன்ட் ஜாப் வாங்கி அந்த அம்மாவை கட்டணும்னு ஒரு வெறி சார்.
சார்
அவங்க அப்பனாத்தா கூட ஃபோன் போட்டு நான் பர்மனன்ட் ஆகிட்டுன்னு சொல்லலை சார். மாமனார் ஃபோன் போட்டு மாமா உன் பொண்ணை கொடு, மாமா உன் பொண்ணை கொடு அப்படின்னு கேட்டப்ப எனக்கு வந்த சந்தோஷம் வேற மாதிரி இருந்துச்சு சார்.
ஆமா ஆமா இந்த ஒரு இதுதான்.
ஊரில் அந்த ஃபங்க்ஷன் வைக்கும்போது என்னை இலக்காரமாக பார்த்து என்ன சார் சொல்கிறது, என்னால் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவெல்லாம் என் ஊருக்குள்ளே நாங்கள் வந்து கிராமிய கலைஞர் சார், உரிமை அடிப்பான், இவெல்லாம் உரிமை தாண்டா அடிக்க லாய்க்கு, இவெல்லாம் வேலையே செய்ய மாட்டான்னு சொன்னவங்கெல்லாம் இப்போ வந்து என் கம்பெனியில் நான் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கும்போது மேலே எங்கேயும் பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் வருது. அந்த சந்தோஷம் என் பொண்டாட்டி பிள்ளைங்க டிப்டாப்பாக ட்ரெஸ் போட்டு இப்படி வரும்போது இந்த மாதிரி வரும்போது இதுவே இந்த சோக்கு போனதே பல பேர் பார்த்து சோக்கெல்லாம் போயிட்டானாடா எப்பா சாமி
சார்
ஆ அதன ரீசனுக்காக சார் நானும் இன்னைக்கு வந்தது.
அப்படின்னு ஒரு வரும் பாரு சார், அது இன்னொருத்தன் சொல்லி அதுவும் சோக்கு போனது கூட எப்படி சொல்லுவாங்க தெரியுமா?
அதுவும் கரெக்ட்.
இந்த சோக்கு போனியாக்க என்ன அங்கே அடிச்சு மல்லு கட்டிக்கிட்டு இருக்க அந்த சோக்கு போன, ஆனால் பேசுனது நல்லா பேசுறீங்கன்னு சொல்லுவாங்க. அவன் என்னத்த பேசுனா அப்போ அடிச்சு மல்லு கட்டுறாங்க, வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி இருப்பாங்க, இங்கே ஒரு மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்களா. பேசுகிறவன் ஆயிரம் பேச தான் செய்வான். அவனை முன்னாடி நம்ம எப்படி கெத்தா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு தான் சார் என்னோட வெறி. இந்த ஆதங்கம் எங்கள் மாதிரி குடும்பஸ்தங்க குடும்பத்தை தாங்குறவங்களுக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
கொஞ்சம் நஞ்சம்.
எங்களுக்கு என்னென்ன இருக்குது, பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும், நம்ம இலக்காரமாக பேசுகிற முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும். இது ரெண்டு. இவங்க சொல்கிறாங்கல்ல, நான் வந்து நீங்கள் இதையே பார்க்குறீங்க, எங்களை கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கு அடிபட்டாலும் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, மிதிப்பட்டாலும் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. ஏம்மா உனக்கு ஒரு அஞ்சு வயசு பிள்ளை ஆறு வயசு பிள்ளை ஐயா வலிக்குதுன்னு சொல்லாத அளவுக்கு இல்லைன்னா நீ பார்க்க, உனக்கு உனக்குள்ள ஒரு உள்ள ஒரு வலி இருக்குது, உனக்குள்ள ஒரு வெளியே ஒரு வலி இருக்குது, கை கால் வலிக்குதுன்னா உனக்கு தெரியாதா? நான் மேலேருந்து வேலையை பார்த்தா மீத வேலையை கா மாமா உடம்பு முடியல காசு போட்டால் போயிட்டு வா, முடியலைன்னா நம்ம சொந்த பந்தம் இருக்கு, சொந்த பந்தம் கூட்டு போயிட்டு வா, நான் இதை பார்த்து நீ அதை பாருன்னு கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணு சார். அதாவது கொத்தனாரே வீடு கட்டி, கொத்தனாரே பெயிண்ட் அடிச்சு, கொத்தனாரே எல்லா வேலையும் பார்த்து, கொத்தனாரே அம்பிட்டு வேலையும் பார்த்தா என்ன பண்ண? அது அதுக்குன்னு ஒரு ஆள் இருக்கு. நான் கொத்தனாரா இருக்கேன், வீடு கட்டி விடுறேன், நீ என்ன பண்ணு, பெயிண்டரை கூட்டு கூட்டு பெயிண்ட் அடி, அந்த இது பிளம்பரை கூட்டு பிளம்பர் போடு, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆள் வச்சுக்க. முடிஞ்சா என்னால் முடிஞ்சா என் தாட் எனக்கு திராணி இருந்தால் எனக்கு வந்து என்னால் முடியும்னா எல்லா வேலையும் பார்ப்பேன். எனக்கு இருக்கிறது ரெண்டு கை ரெண்டு கால், எனக்கு இருக்கிறது இம்பிட்டு தான், அவ்வளோதான் பண்ண முடியும், வேற என்ன பண்ண முடியும்
ஐயா எல்லாருக்கும்
இல்லை இல்லை, நீங்கள் சொன்னது இவ்வளோ நேரம் நான்
சொல்லுங்க
சார்.
நல்லா பேசிட்டு இருந்தீங்க. வீடு கட்டுறது எல்லாருமே கொத்தனாரே எல்லா வேலையும் செய்ய முடியாது. வீடும் மனுஷங்களும் ஒன்றா?
சார்? வீடு மனசு ஒன்றும் இல்லை சார். நான் வீட்டுக்காரமாக சந்தோஷமாக வச்சுப்பேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறேன், என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறேன். அம்மா ஒன்றும் இல்லை, இப்போ வந்து ஒரு குடிசை வீட்டில் இருக்க முடியும், குடிசை வீட்டில் இருக்க முடியும். அதே இல்லை குடிசை வீட்டில் கரண்ட் இல்லாமல் இருக்கிறவங்க இருக்காங்க. நம்மளை இலக்காரமாக பேசி போட்டாங்க. நம்ம அதே குடிசை வீட்டில் கடைசி வரைக்கும் இருந்தால் அவன் முன்னாடி அவன் முன்னாடி நம்ம வந்து வாழ்ந்து கட்டினாலும் அப் அந்த ஒரு வெறி. குடிசை வீட்டிலேருந்து சொந்த வீடு வாங்கு, இடம் வாங்கினேன் பதினெட்டு லட்சத்துக்கு, செத்து போயிட்டாங்க அம்பிட்டு வேறு. வண்டி வாங்கினேன் வண்டி வாங்கினேன் ஒரு லட்சத்துக்கு சேர்த்து போயிட்டாங்க அம்பிட்டு வேறு.
சார் ஒரு இதில்
என் பிள்ளைக்கு நகை சேர்த்த சேர்த்து போயிட்டாங்க அம்பிட்டு வேறு. என்னடா இவன் உக்காந்து இம்புட்டு அம்புட்டு வேலையும் பண்ணிக்கிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாம் அம்பிட்டு காண்டில் இருந்திருக்காங்க சார்.
சார்
இவன்லாம் எப்படிடா வாழ்ந்து காட்டுவேன்னு காண்டில் இருக்கும்போது எனக்கு அந்த காண்டு தான் எனக்கு வந்து சந்தோஷம். அந்த காண்டு அவனுக்கு வகுத்தெரிச்சல், அந்த
சார் இவர் சொன்னார்ல சார் அப்ளையன்ஸ்னு
சார் ஹலோ,
வகுத்தெரிச்சல் தான் எனக்கு வந்து சந்தோஷம்.
சொல்லிட்டு.
இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஆ ஓகே
சொல்லுங்க, அவங்க வீட்டுக்காரம்மா சொல்லுங்க.
இப்போ அவர் சொன்னார், நான் ஒய்ஃபை வந்து ஹாப்பியாக வச்சுக்கிட்டேன், அப்புறம் வந்து இடம் வாங்கி கொடுத்துட்டேன், வீடு வாங்கி கொடுத்துட்டேன், எல்லாமே நான் வாங்கி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு சார். அது எதுவுமே எனக்கு வேணாம். அவர் ஸ்பெண்ட் பண்ணுவார்ல அந்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அது போதும் சார் எனக்கு. அது அவர் கொடுக்கவே இல்லை. நான் வந்து இப்போ எங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு சிக்ஸ் இயர்ஸ் ஆச்சு சார். சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடி நாங்கள் ஃபைவ் இயர்ஸ் லவ் பண்ணோம்.
சிஸ் சிஸ்டர் சிஸ்டர் ஒரு நிமிஷம்.
லவ்
நீங்க சொன்னீங்க
வயசான பிறகு உங்க கூட தானே இருக்க
இருங்க இருங்க, ஒரு
இல்லையா,
போறாரு.
நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
அது மட்டும்.
அம்மா ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்லும்போது பேசுங்க பேசுங்க.
ஃபைவ் இயர்ஸ் லவ் பண்ணோம் சார். ஃபைவ் இயர்ஸ் லவ் பண்ணதில் அவங்க என்னை எத்தனை டைம் பார்க்க வந்திருக்காங்கன்னா, நான் இவங்க சென்னையில் இருந்தாங்க, நான் தேனியில் இருந்தேன் சார். என்னை எத்தனை டைம் பார்க்க வந்திருப்பாங்கன்னா ஒரு த்ரீ டைம் பார்க்க வந்தாங்க. டூ டைம்ஸ் வந்து அவங்க பர்சனல் காரணமாக வந்தாங்க. ஒரு டைம் வந்து என்னை பார்க்க வந்தாங்க. நான் இவங்க கிட்ட பேசணும், இவங்க பார்க்க வரமாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். இவங்க கிட்ட பேசணுன்றதுக்காக நான் காலேஜ் வந்து ஒரு டென் ருபி சார்ஜில் நான் போயிட்டு வர மாதிரி இருக்கும் சார். நான் அப்போ பஸ்ஸில் போக மாட்டேன், பஸ்ஸில் போகாமல் நடந்தே போவேன் சார். ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நடந்தே போவேன். அந்த பத்து ரூபாயை மிச்சம் பண்ணிவிட்டு, எங்களுக்கெல்லாம் அப்போ ஃபோன் கிடையாது சார். அப்போ ஃபோன் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க எங்களுக்கு. அந்த ஒரு ரூபா காயின் டெலிஃபோன் பூத்தில் அந்த ஒரு ரூபா காயின் போட்டு பேசுகிற மாதிரி தான் இருக்கும். அதில் அந்த பத்து ரூபாயை மிச்சம் பண்ணி உங்களுக்கு நான் கால் பண்ணுவேன் சார். அவங்க ஃபஸ்ட்டு சொல்கிற வேர்டு என்னவா இருக்குன்னா, சரி ஓகே சேஃப்டியா காலேஜ் போறியா போயிட்டு வா, ஓகே நான் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அதெல்லாம் யோசிக்காத, டைம் ஸ்பெண்ட் பண்ணல, அதெல்லாம் பேசாத, எனக்கு இப்போ நான் நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்திருக்கேன், தூங்கிட்டு இருக்கேன், நான் அப்புறமா பேசுகிறேன் வை, அவ்வளோதான் சார். அது கூட அது கூட அவங்க பேசுறது ரொம்ப ரேரு தான். அந்த அளவு தான் அவங்க பேசுவாங்க. சரி அது கூட நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், பேசினா தான் லவ் நல்லா கிடையாது, நினச்சிட்டு இருந்தால் கூட போதும், நான் நினச்சிட்டே இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு டைம் என்னை பார்க்க வந்தாங்க சார். ஆனால் இவங்க வந்து நான் எயிட் தேர்ட்டிக்கு வந்து காலேஜ் போகிறதுக்கு பஸ் ஸ்டாப்புக்கு வருவேன். இவங்க ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து எனக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி ஓகே அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து பெர்மனன்ட் ஜாப் வாங்கினா மட்டும்தான் நான் உங்ககிட்ட பேசுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்க பெர்மனன்ட் ஜாப் வாங்கணுன்றதுக்காக நான் படாத கஷ்டமே இல்லை சார். எவ்வளோ பேர் என்ன சொன்னாலும் சரி, வீட்டில் ஒரு பொண்ணுன்னு இருந்தால் எத்தனை பேர் வந்து மாப்பிள்ளை கேட்டு வருவாங்க, பொண்ணு கேட்டு வருவாங்க, எல்லாமே இருந்துச்சு. எல்லாத்தையும் தாண்டி இவங்க பெர்மனன்ட் ஜாப் வாங்கணுன்றதுக்காக நான் விரதம் இருப்பேன் சார். நான் கோயில் கோயிலில் காலேஜ் போயிட்டு வந்துட்டு சாப்பிடாம நைட்டு ஒரு ஒரு நாள் மட்டும் அந்த மண் சோறு மாதிரி அது மட்டும் தான் சார் சாப்பிடுவேன். அதுக்காக இவங்களுக்கு பெர்மனன்ட் ஜாப் கிடைக்கணுன்றதுக்காக நான் விரதம் இருந்து அவங்களுக்கு வந்து பெர்மனன்ட் ஜாப் கிடைச்சிச்சு. அது விரதம் இருந்தது இருந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அந்த பெர்மனன்ட் ஜாப் கிடைச்சிது. அதை சொல்கிறதுக்காக என்கிட்ட வந்திருந்தாங்க. நான் எயிட் தேர்ட்டிக்கு காலேஜ் பஸ் ஸ்டாப் வருவேன் அப்படின்னா ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க சார். இவங்க வந்த வந்தோடனே நான் வந்து ஃபைவ் இயர்ஸில் நான் அப்போ தான் அவங்கள பார்க்குறேன். வந்தோடனே ஹக் பண்ணிட்டு, ஐயோ என்னாச்சு, எப்போ வந்தீங்க, எப்படி இருக்கீங்க, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது கூட அவங்க நான் உனக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா சத்தியமாக எனக்கு அன்றைக்கி ஹாப்பியாக இருந்திருக்கும். அவங்க சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, எனக்கு பெர்மனன்ட் ஜாப் கிடச்சிருச்சு, நான் உன்னை இப்போ அதான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். அது சொல்லிட்டு நீங்கள் போங்க, ஒன்றும் பிரச்சனை. அது எப்படி சொல்லியிருக்கலாம் சார், ஒரு அன்பா, இல்லைம்மா நான் உன்னை பார்க்க தான் வந்தேன், பெர்மனன்ட் ஜாப் கூட கிடச்சிருச்சு, நின்று நின்று நமக்கு கல்யாணம் ஆகிடல, உங்கள் அப்பா பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாருல, அப்படி அப்படி அவங்க சொன்ன மாதிரி ஏமாற்றி கூட சொல்லியிருக்கலாம். அந்த ஏமாத்துறது கூட அவங்க சொல்லலை, அந்த மாதிரி கூட சொல்லலை. இதுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி விட்டோம் சார்.
வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா, வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.